எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalல வந்து காரா மீன் குழம்பு செய்ய போகிறோம். இந்த மீன் வந்து இதுக்கு பேர் வந்து காரா மீன். இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு வச்சு கொடுக்குறது. குழந்தைக்கு நல்லா பால் இருக்குங்கிறதுக்காக நான் வந்து இது ஒரு அரை கிலோ எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருள். இதுக்கு வந்து காரம் வந்து நம்ம மசாலா பொடி எதுவுமே போட போகிறது இல்லை. பச்சை மிளகா தான். ஒரு 4 பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி, சின்ன வெங்காயம், மல்லி, கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு சோம்பு, வெந்தயம். இது வந்து அரைக்கணும். ஒரு கால் சில் வந்து தேங்காய், ஒரு 6 சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து சோம்பு. இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சிக்கிடுவோம். கடாய் காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லா நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் கடலெண்ணெயில் இன்றைக்கி செய்கிறேன். வெந்தயமும் சோம்பும் போட்டிருக்கிறேன். நல்லா செவந்துருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம மசாலா பொடி போடுறதுல, புளி கரைச்சி ஊற்றுறதுல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் வச்சு கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைக்கு நிறையா பால் இருக்கும். இப்போ வந்து பச்சை மிளகாவும் நம்ம அரைக்க வச்சுருக்கிற மிளகும் தான் அந்த குழம்புக்கு காரம். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். புளிப்புக்கு வந்து இந்த தக்காளியில் உள்ள புளிப்பு தான். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. கருவேப்பிலை, இந்த அரைச்ச விழுது நம்ம ஊற்றிடலாம். மிளகு, சீரகம், சோம்பு, தேங்காய், 2 வெங்காயம். இந்த மசாலாக்கு இது குழம்புக்கு தேவையான மசாலா இந்த பொருள் தான். நல்லா இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம மீனை போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். கொதிக்கட்டும், மூடி வச்சுருவோம். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மல்லி இலை போட்டுடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம மீனை போட்டுடலாம். காரா மீன் இது அவ்வளோவா கிடைக்காது. குழந்த பெற்றவங்க தான் சாப்பிடணுமான்னு கேட்காதீங்க, எல்லாருமே சாப்பிட்லாம். புளி சேர்க்கலை, மசாலா பொடி சேர்க்கலை, நம்ம அரைச்ச விழுது தான் சேர்த்துருக்குறோம். லைட்டாக மூடி வச்சுருவோம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும் குழம்பு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் வைக்கணும். மீன் போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், வெந்துடும். காரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பேர் வந்து மஞ்சப்பால் குழம்புன்னு சொல்லுவாங்க, காரா மீன்னு சொல்லுவாங்க. சர்வ் பண்ணி காமிக்கிறேன். காரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனால் கொடுங்க. Thank you.